ஸ்ரீ மாத்ரே நமக. கணக்கு எழுதுவது போல் இல்லது வரவு செலவுகள் ஏதாவது ஒரு கணக்கு பார்க்குற மாதிரியோ வரவு செலவு பற்றி பேசுகிற மாதிரி எழுதுகிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்? அதாவது கணக்கு வழக்கு பார்க்குறோம், ஏதாவது கணக்கு வரவு செலவு பற்றி பேசுகிறோம், அந்த மாதிரி கனவு வந்தால், எழுதுகிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான். இந்த கனவினால் நம்ம பதவி உயர்வோ தொழிலில் விருத்தியோ ப்ரொமோஷன்ஸ், அதாவது ஏதாவது ஒரு பதவியை நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது நமக்கு ப்ரொமோஷன் வரும், இடமாற்றங்களோ உயர்நிலையோ பெறுவோம் அப்படின்னு இருக்கு. இதனால நமக்கு கெடுதல் இல்லை, வளர்ச்சி அடைய போகிறோம், முன்னேற போகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு வரக்கூடிய தரித்திரியங்கள், சனியினால் வரக்கூடிய கெடுதல்கள், மன ரீதியாக வரக்கூடிய சஞ்சலங்களாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடும் அப்படிங்கிறதான் அந்த கனவோட பலன். ஏற்கனவே நம்முடைய Srividya Channelல கனவு பற்றி நிறைய பதிவுகள், நிறைய வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.